நான்காம் வகுப்புல தாவரங்கள் பாடத்துல இலையின் பாகங்கள், இலையின் பாகங்கள் பத்தி பார்க்க போறோம். இந்த இந்த என்ன இலை சொல்லு பார்க்கலாம்? வாழை இலை. என்ன இலை? வாழை இலை. இப்போ இதனுடைய பாகங்கள் பார்த்தீங்கன்னா இதை வந்து இலை காம்பு சொல்றோம். இதுதான் செடியில இருந்து என்ன பண்ணுது, இந்த காம்பு தான் இப்படியே இலைய பிடிச்சுன்னு இருக்கும். அதனால இந்த பகுதி என்னன்னு சொல்றோம், இலை காம்புன்றோம். இது எல்லாம் சேர்த்து இலைத்தாள். என்ன சொல்றோம்? இது வந்து என்னது? மைய நரம்பு. இந்த பக்கத்துல போகுது இல்லையா, இதெல்லாம் நரம்புகள், கிளை நரம்புகள்னு சொல்லலாம், நரம்புகள்னு சொல்லலாம். போதா கோடு கோடா நிறைய இருக்கும். அப்போ இது வந்து விளிம்பு. இது என்னது? விளிம்பு பகுதி, அந்த இலையோட விளிம்பு. இதை வந்து இலை நுனி சொல்றோம். இந்த முன்னாடி இருக்கிறத இலை நுனி சொல்றோம். சரியா? இப்ப இலையின் பாகங்கள் தெரிஞ்சுக்கினீங்கல்ல. இப்ப இன்னொரு இலையில பார்க்கலாம் நம்ம. சரியா? இது ஒரு இலை. இது என்ன இலை? ஆமணக்கு கொட்டை இலை. எது? ஆமணக்கு கொட்டையோட இலை. அழகா இருக்கா? ஸ்டார் மாதிரி இருக்குதா? ஆஹ் இதை என்னன்னு சொல்றோம்? இத இலை காம்பு அப்படின்றோம். இதுல பாரு, இப்படி வச்சாலும் மைய நரம்பு தெரியும், இப்படி வச்சா இன்னும் அழகா தெரியும். சரிதா? இதை என்னது? மைய நரம்பு. இங்க மத்த நரம்புகள் போகுது, கிளை நரம்பு போகுது. சரியா? இங்க இருந்து பார்த்தாலும் இந்த கிளை நரம்புகள் தெரியும். ஆனா பின்னாடி பக்கம் பார்த்தா ரொம்ப நல்லாவே தெரியும். சரியா? இதை கிளை நரம்புகள் ஒன்றோம். அப்ப இது இலைத்தாள். அப்ப இதுக்கு இலை நுனி எத்தனை இருக்குது? ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து இலை நுனிக்குது. ஒரு இலைக்கு ஒரு இலை நுனி தான் இருக்கணும். ஆனா இதுக்கு எத்தனை இருக்குது? பத்து இலை நுனிக்குது. பத்து மைய நரம்புங்குது. எத்தனை மைய நரம்புக்குது? பத்து நர மைய நரம்புங்குது இல்லையா? இதே மாதிரி வேற என்னென்ன செடி இருக்குது சொல்லு பார்க்கலாம். நீங்க பார்த்தது பரங்கி மரத்துல இருக்குது இல்லையா? பரங்கி மர செடி இப்படி தானே இருக்குது. வேற என்ன செடி? நம்மளுக்கு அவ்வளவுதான் தெரியும், எனக்கு அவ்வளவுதான் தெரியும். உங்களுக்கு எதாவது தெரியுமா? சரி, இப்போ இதை பார்த்துட்டோம். இப்போ இன்னும் என்ன பார்க்கலாம்? ஆஹ் இது பெரிய இலை. இது என்ன இலை சொல்லு பார்க்கலாம்? ஆ தேக்கு இலை. என்ன இலை? தேக்கு மரத்தோட இலை. இது எதோட? தேக்கு மரத்தோட இலை. இதை என்னன்னு சொல்றோம்?
இலை காம்பு. இதுதான் அந்த மரத்துலேருந்து கிளையிலையோ மரத்துலேருந்து இந்த இலையை தாங்கி பிடிக்கிறது இதுதான். இதுதான் மைய நரம்பு. தெரியுதா? நல்லா அழகா தெரியுதா? இப்படி பார்த்தாலும் அழகா தெரியும், இப்படி பார்த்தாலும் அழகா தெரியும், இப்படி பார்த்தா ரொம்ப அழகா தெரியும். ஏன்னா இதெல்லாம் கரும்பச்சை இருக்குது. சரியா? இது வந்து கிளை நரம்பு. இது என்னது? கிளை நரம்புகள். இல்லைன்னா நீங்க நரம்புகள் கூட சொல்லலாம். இது போய் போயிட்டு இங்க பிரியுது, திருப்பி இங்க பிரியுது. இந்த நரம்புக்கும் இந்த நரம்புக்கும் நடுவுல கூட நிறைய குட்டி குட்டி என்ன அது நரம்புகள் இருக்கும். அப்போ இது விளிம்பு. இது என்ன சொல்றோம்? விளிம்பு. இதுல ஒரே இலை நுனி தான். தெரியுதா? இந்த மைய நரம்பு போய் முடியுது இல்லையா? இதுதான் என்ன அது? இலை நுனி. சரியா? அப்போ இலை காம்பு, மைய நரம்பு, நரம்பு, அப்புறம் விளிம்புகள், இலை நுனி, இதெல்லாம் சேர்ந்ததுதான் இலை தாள். இது ஒரு இலை. தெரியுதா? அழகாக்குதா இந்த இலை? இதுல என்ன இருக்குது? காம்பு இருக்குது, மைய நரம்பு இருக்குது, கிளை நரம்பு இருக்குது, விளிம்பு இருக்கு, இலை நுனியும் இருக்கு.
இது இலைக்காம்பு, மைய நரம்பு, நரம்புகள், விளிம்பு, இலைத்தாள். இலைக்காம்பு, மைய நரம்பு, நரம்புகள், விளிம்பு, இலைநுனி.
ஓகே.
இலைக்காம்பு, மைய நரம்பு, நரம்புகள், விளிம்பு, இலைநுனி, இலைத்தாள்.
இப்போ இலையின் பாகங்கள் பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். இதை வந்து இலைத்தாள் அப்படின்றோம். இந்த தட்டையான பகுதி என்னன்னு சொல்கிறோம்? இலைத்தாள்ன்றோம். அடுத்தது இந்த இடத்த வந்து இலை நுனி, அதாவது மைய நரம்பு எங்கே முடியுதோ அதை வந்து இலை நுனின்றோம். இது வந்து மைய நரம்பு, இந்த நடுவில் போகுது இல்லையா, இது வந்து மைய நரம்பு. இந்த பக்கம் பக்கம் பக்கமாக போகுது இல்லையா, இது கிளை நரம்புன்னு சொல்லலாம், நரம்புகள்னு சொல்லலாம். இதில் தான் நீர் வந்து மற்றும் நீர் மற்றும் தாது உப்புக்கள் வந்து இதன் மூலமாக தான் இந்த பகுதிகளுக்கு போகின்றன. இது இலைக்காம்பு. இலைக்காம்பானது இலையை முதன்மை தண்டு பகுதியுடன் இணைக்கிறது. இலை நுனி, இலைக்காம்பு, மைய நரம்பு, நரம்புகள், இலைத்தாள், தாள் எல்லாம். சரி, அடுத்து இலை நுனி, காம்பு, நரம்பு, ஓகே, விளிம்பு.